உயிருக்கினிய தம்பி, என் அன்பு இளவல் நவீன் கருப்புசாமி அவர்கள் தன்னுடைய வாழ்வின் உயிர் துணையாக, இல்லற இணையாக பாண்டிச்செல்வி அவர்களை ஏற்கிற இந்த இனிய மணவிழா நிகழ்விற்கு மன மகிழ்ச்சியோடு வாழ்த்த வந்திருக்கிற என் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் என் அன்பும் வணக்கம். உலகில் எத்தனையோ இனங்கள் பல்வேறு நாடுகளில் பரவி வாழ்ந்து வருகிறார்கள். அந்த இனங்களுக்கெல்லாம் மூத்த இனமாக முதன் முதலில் தோன்றிய ஒரு தொல்குடி சமூகமாக இருக்கிற ஒரு இனம், வரலாற்றில் பல பெருமைகளை கொண்ட இனம், மானம், வீரம், அறம், இதை உயிராக கொண்டு வாழ்ந்த ஒரு தலை சிறந்த இனத்தின் மக்கள் தமிழர்கள். தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனத்தின் மக்கள், இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கும் பரவி வாழ்ந்த ஒரு இனக்கூட்டம். குறுகி குறுகி பல்வேறு படையெடுப்புகளால் சிதைந்து அழிந்து, தன்னின பகையால் தாழ்ந்து வீழ்ந்து, தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்ற இழி சிந்தனையால் சிதைந்து அழிந்து, போர்க்குணம் அற்று போய் சகிக்க முடியாத திரை கவர்ச்சியில் மூழ்கி கடைசியில் காலடியில் குறுகி தன் தாய் நிலத்திலேயே அதிகாரமற்ற அடிமை இனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அரை நூற்றாண்டுகளுக்கு மேலாக இந்த நிலத்தில் தமிழ் சமூகத்தினுடைய அரசியலும் இல்லாது, ஆட்சி அதிகாரமும் இல்லாது பிறரிடத்தில் நாட்டை கொடுத்துவிட்டு வந்தவரையெல்லாம் வாழ வைக்கும் தமிழகம் என்ற பெருமையில் எல்லோரையும் வாழ வைத்துவிட்டு இவர்கள் வாடகை வீட்டில் குடியேறி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்று கல்வி அவர்களிடத்தில் இல்லை, மருத்துவம் அவர்களுக்கு இல்லை, குடிக்க நீர் இல்லை, படிக்க கல்வி இல்லை, படித்தால் பார்க்க வேலை இல்லை, சாப்பிடுகிற உணவு அது விஷமா அல்லது உணவா என்பது கூட தெரியாது, சுவாசிக்க காற்று கிடையாது, கந்தக துகளை தூசியை சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய நிலப்பரப்பு, எல்லா வளமும் இருக்கிற எம் தாய் நிலத்தை விட்டு அரபு நாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர், துபாய் இப்படி பல நாடுகளில் போய் வேலை செய்து ஒரு அடிமை வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிற எம் இன மக்கள். கோட்டை கட்டி ஆண்ட ஒரு இனம் இன்னி இன்றைக்கு கோணி சாக்கை கட்டி தூங்கி கொண்டிருக்கிறது. சோறு வடித்த தண்ணீர் ஆறாக ஓடியது என்ற பெருமை கொண்ட இனம் பொங்கலுக்கு தீபாவளிக்கு இனாமுக்கும் போனஸுக்கும் வேட்டி சேலைக்கும் அரைக்கிலோ அரிசி ஒரு முழ கரும்புக்கு கையேந்தி நிற்கும். எத்தனையோ நாடுகளை இனங்களை மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள். ஆனால் வள்ளல்களே மன்னர்களாக இருந்து ஆண்ட இனம் தமிழ் பேரினம்தான். பாரி, ஓரி, காரி, பேகன், ஆய், நல்லி, அதியமான் என்று பல்வேறு பெருமக்கள் தமிழின மூதாதைகள் வள்ளல்களே மன்னர்களாக இருந்து நாட்டை ஆண்டது இந்த இனக்கூட்டத்தில் தான். உலகத்தில் பல்வேறு நாடுகளை வென்று ஆண்டவர்கள் நமது முன்னவர்கள். ஒரு இனத்தை கூட அடிமைப்படுத்தி ஆண்டார்கள் என்ற செய்தி கிடையாது. அவ்வளவு பெரிய மாண்பு கொண்ட ஒரு பேரினம். ஆனால் எங்களை, எங்கள் முன்னவர்களை வீழ்த்தி ஆண்டவர்கள் எல்லாம் அடிமைப்படுத்தி ஆண்டார்கள். எங்களை அடிமையாக்கினார்கள். எங்கள் நிலங்களை அரசுடைமையாக்கி தங்களுக்கானதை ஆக்கி கொண்டார்கள். எங்கள் பண்பாடு, எங்கள் வழிபாடு எல்லாவற்றையும் சிதைத்து அழித்தார்கள். கடவுளை ஒரு கடவுளை கடன் கொடுத்த ஒரு இனம் உண்டு, இறைவனை இரவல் கொடுத்த இனம் உண்டென்றால் அது தமிழ் பேரினம் மட்டும்தான். என்னுடைய சிவன், என்னுடைய முருகன், என்னுடைய மாயோன் கண்ணன், என்னுடைய திருமால், இந்த நிலப்பரப்பு முழுதும் என்னுடைய இறைவன், என் மூதாதைகளைத்தான் இறைவனாக கடவுளாக வைத்து வழிபடுகிறார்கள். கடவுளையே கடன் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் நாங்கள். ஆனால் இன்றைக்கு எங்களுக்கென்று எதுவும் இல்லை. சாதி இருக்கிறது, மதம் இருக்கிறது, அடிச்சுக்கிட்டு செத்தால் புதைக்க சிலருக்கு சுடுகாடு இருக்கிறது, இல்லை அதுவும் இல்லை சிலருக்கு. எல்லாம் அழிந்து போனது. முப்பத்தி ரெண்டு ஆறு, ஒரு ஆறு கூட கிடையாது.
மதுரையிலே வைகை ஆறு ஆறாக இருக்கிறதா? என் பெற்றோர்கள், என் உடன் பிறந்தார்கள் சொல்லு. கழிவு நீர் ஓடுகிற காவாயா இல்ல நீர் ஓடுகிற ஆறா என்பதை, நதியா என்பதை சொல்லு. அங்கே கழிவு நீர் ஓடுகிறது தெரியக்கூடாது என்பதற்காக முதலமைச்சர் வரும்போது சீலை துணியை கட்டி மறைக்கிற கொடுமை. எல்லாவற்றையும் மறைக்கிறார்கள். காவல் நிலையத்தில் கொலை, மறைத்து விடு. கல்லூரியில் பெண்களை கற்பழித்து கொலை, மறைத்து விடு. சாராயம் குடித்து சாகிறான், மறைத்து விடு. எல்லாவற்றையும் மறைப்பார்கள். கணக்கில்லாத ஊழல், லஞ்சம், காசு கொடுக்காமல் எதுவும் நடக்காது. ஒரு பாவப்பட்ட இனக்கூட்டமாக, பராரி கூட்டமாக மாற்றி நிறுத்திவிட்டார். மானமும் வீரமும் அறமும் உயிரென்று வாழ்ந்த கூட்டம் மானங்கெட்டு போனது. என் தாய் வயதை ஒத்த பெருமகள் முதலமைச்சர் வருகிறார் என்பதற்காக சாலையில் நிறுத்துவதற்கு கூட்டி வந்த ஒரு பெருமாட்டி கால் நடக்க முடியாமல் ஓய்ந்து உட்காருகிறாள். என்ன இங்கே உட்கார்ந்திருக்கிறீங்கன்னு. யாரோ வர்றாங்கன்னு இரநூறுவா கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க வந்தேன், கால் நடக்க முடியல உட்காந்துருக்கேன், திருப்பி வரும்போது சேர்ந்துக்கிடுவேன். எவ்வளவு யார் வர்றாருன்னா கலைஞர் வர்றாருன்னு. முதல்ல யாருன்னே தெரியாத ஒரு தாய் என்ன சொன்னாங்க, இரநூறுவா தரம்னாங்க. இரநூறுவாய்க்கு ட்ரெயினுக்கு காசு இல்லாமல் திருட்டுத்தனமாக ட்ரெயின் ஏறி வந்தவங்க எல்லாம் பல லட்சக்கணக்கான கோடியை வச்சுக்கிட்டு ஆத்தாள் அப்பன் மானத்தை மறைச்சு கட்டிக்கிற சேலை இல்லை. ஆடு மாடு நாய் நரி பன்னி இதெல்லாம் தனக்கு சோடியை தேடிக்கிறது. ஆனா மான தமிழ் மகன் ஏதாவது ஒரு தலைவன் பிறந்த நாளைக்கு இலவச கல்யாணம் பண்ணி வைப்பானான்ட்டு இலவசமா கல்யாணத்துக்கு காத்து கிடக்குறேன். இப்படி உலகத்துல ஒரு மானங்கட்ட கூட்டமாக எந்த இனமாவது மாறி இருக்கிறதா? இதுக்கெல்லாம் ஒரு விடிவு, இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரக்கூடாதா, வராதா என்றுதான் வெடித்து துடித்து எமது முன்னவர்களின் வீரத்தை தன் உதிரத்தில் தன் குருதியில் சுமந்து வந்த மகன், சேர சோழ பாண்டியரின் பரம்பரையில் வந்த மகன், பூலித்தேவனும் மருதுபாண்டியரும் அலங்குத்துக்கோனும் வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியாரும் தீரன் சின்னமலையும் பண்டாரவன்னியனும் ஏந்தி பிடித்த வாளின் வீரத்தை ஒட்டுமொத்தாக தனக்குள்ளே தமிழனின் பரம்பரை மானத்தையும் வீரத்தையும் தன்னுள்ளே தேக்கி வீழ்ந்த தமிழினம் எழுந்து வாழ வேண்டும் என்று வெகுண்டு எழுந்த மறவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகுவே பிரபாகரன் அவர்கள். அவருடைய பிள்ளைகள் ஆண்ட பரம்பரை அடிமையாவதா, வீர தமிழினம் வீழ்ந்து போவதா, வீணர் கூட்டம் நம்மை ஆள்வதா என்ற வெறி கொண்டு வெகுண்டு எழுந்தோம். இந்த இலவசத்திற்கு அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்தாது என் இன மக்கள், எங்களை பெற்றோர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள் தன்மானத்தோடு தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்றால் தமிழ் தேசிய மக்களுக்கென்று ஒரு அரசியல் வலிமையும் அதிகாரமும் அவசியம் என்பதை உணர்ந்து தெரிந்து வேற வழி இல்லை. திமுகவை விட்டால் அதிமுக தான், அதிமுகவை விட்டால் திமுக தான், காங்கிரஸை விட்டால் பிஜேபி தான், பிஜேபியை விட்டால் காங்கிரஸ் தான். இந்த கர்மங்களை எல்லாம் விட்டால் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் இருக்கிறோம் என்று நாங்களே ஒரு வழியாக மாறினோம். அதுதான் நாங்கள் தமிழர்கள் என்ற இன அடையாளத்துக்குள் கிளர்ந்து எழுந்தோம். அதுதான் எளிய பிள்ளைகள், எளிய பிள்ளைகள், எளிய பிள்ளைகள், சின்ன சின்ன பிள்ளைகள் சிலிர்த்து கிளர்ந்து எழுந்தோம். பல லட்சக்கணக்கான கோடிகளை பதுக்கியும் ஒதுக்கியும் வைத்திருக்கிற பரம்பரை பரம்பரையாக ஆண்டு வந்தவர்கள் என்று சொன்னவர்கள் எளிய பிள்ளைகள் ஊடறுத்து எழுந்தோம். மூன்றாவது பெரிய கட்சியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதுசு புதுசாக சின்னம், ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கொடுக்காது எளிய பிள்ளைகள் நாங்கள் நின்று இன்றைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக தனித்து நிற்கிறோம் என்றால் இந்த மண்ணில் இன்னும் தன்மானமிக்க தமிழ் மக்கள் உயிரோடு இருக்கிறார்கள், உணர்வோடு இருக்கிறார்கள் என்பதற்கான சான்று. அந்த அரசியல் பெரும்படையில் இளைய வயதிலேயே இன உணர்வோடும் மான உணர்வோடும் தன்னை இணைத்துக் கொண்ட மகன் என் உயிர் தம்பி நவீன் கருப்புசாமி அவர்கள். பெரிய பெரியவர்கள், படித்தவர்கள், கற்றவர்கள் எல்லாம் தன்னலவாதிகளாக மாறி தன் இனம் வீழ்ந்தாலும் தான் வாழ்ந்தால் போதும் என்று, தன் சமூகம் தாழ்ந்தாலும் தான் உயர்ந்தால் வாழ்ந்தால் போதும் என்று இருக்கையில், நான் தாழ்ந்தாலும் சரி என் இனம் உயர வேண்டும், எழுந்து வாழ வேண்டும் என்கிற உன்னத கனவோடு எங்களோடு இணைந்த தளபதி என் தம்பி நவீன் கருப்புசாமி அவர்கள். இளம் வயதிலேயே மொழிப்பற்றையும் இனப்பற்றையும் இன உணர்வையும் மான உணர்வையும் கொண்டு மான தமிழ் மறவனாக தமிழர் பெரும்படையில் இணைத்துக் கொண்ட தளபதி நவீன் கருப்புசாமி அவர்கள். அவனுடைய இல்லற இணைவில் நின்று வாழ்த்துவதில் நான் பெருமை அடைகிறேன். இப்படிப்பட்ட ஒரு அரிய மகனை பெற்றுத்தந்த பெற்றோருக்கு என் அன்பையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் தம்பிக்கு இணையராக தங்கள் வீட்டு செல்வ மகளை எங்கள் வீட்டு மருமகளாக அனுப்பிய மாமனார் அத்தை மாமாவிற்கு என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஆருயிர் இளவல் நவீன் கருப்புசாமி, அவனுடைய இணையர் பாண்டிச்செல்வி அவர்கள் இணைந்து வாழுங்கள். அன்பு மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்று நமது வள்ளுவ பெருமகனார் நம்முடைய மூதாதை தந்தருளிய மறைமொழிக்கேற்ப வாழுங்கள். இனிவரும் காலங்களில் நவீன் கருப்புசாமி பாண்டிச்செல்வி போல இணைந்து எல்லோரும் வாழுங்கள் என்று நமக்கு பின்னால் வருபவர்கள் எடுத்து கூறி வாழ்த்துகிற அளவிற்கு வாழ்ந்து காட்டுவீர்கள். நீங்கள் தமிழும் அமுதும் போல, தமிழரும் அறமும் போல, நம் தலைவன் பிரபாகரனும் அவன் வீரமும் போல இணை பிரியாது இணைந்து வாழுங்கள். எல்லா நலமும் வளமும் பெற்று மகிழ்வோடு நீண்ட நாட்கள் நிறைவாக வாழுங்கள் என்று நிறைந்த அன்பு கொண்டு நெஞ்சார வாழ்த்துகிறேன். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். நன்றி, வணக்கம்.
சைடுல வாங்க, சைடுல வாங்க, சைடுல வாங்க, சைடுல வாங்க, நீங்க சைடுல வாங்க. அம்மா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அப்பா தெரியல, அப்பா தெரியல, அவர் தெரியல. ஆ.